பேச்சிப்பாறை அருகே அரசு ரப்பர் தோட்ட தொழிலாளி காட்டு யானை தாக்கி உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே உள்ள கோதையாறு பகுதியைச் சேர்ந்தவர் மணி, வயது 55. இவர் மயிலோடு அரசு ரப்பர் கழகத்தில் பால் வெட்டும் தொழிலாளியாக வேலை பார்த்து வருகிறார். இவர் தினமும் வேலைக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு வருவது வழக்கம். அதேபோல் நேற்று காலை வழக்கம் போல் வேலைக்கு சென்றார். இந்நிலையில் மயிலோடு கோட்டம் குற்றியார் பகுதியில் ரப்பர் தோட்டத்தில் மணி மற்றும் சக தொழிலாளர்கள் நேற்று காலை ரப்பர் பால் வெட்ட நடந்து சென்று கொண்டிருந்தனர். அப்போது யானை கூட்டம் ஒன்று அங்கு நின்று கொண்டிருந்தது. காலை நேரம் என்பதால் யானை கூட்டத்தின் அருகே சென்ற பிறகே யானைகள் கூட்டமாக நிற்பது மணி மற்றும் தொழிலாளர்களுக்கு தெரிய வந்தது. அப்போது தொழிலாளர்களை பார்த்த காட்டு யானைகள் அவர்களை துரத்தத் தொடங்கியது. இதையடுத்து யானைகளிடமிருந்து தப்புவதற்காக தொழிலாளர்கள் அனைவரும் அங்கிருந்து ஓட்டம் பிடித்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக மணி கால் தடுக்கி கீழே விழுந்தார். அவர்களை துரத்தி வந்த ஒரு காட்டு யானை மணியை காலால் மிதித்துக் கொன்றது. இதை பார்த்த சக தொழிலாளர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். காட்டு யானைகள் அந்த பகுதியில் நின்றபடி இருந்ததால் அவர்களால் மணியை காப்பாற்ற முடியவில்லை. பின்பு சிறிது நேரம் கழித்து காட்டு யானைகள் கூட்டம் அங்கிருந்து சென்றது. மணியை காட்டு யானை மிதித்து கொன்றது குறித்து வனத்துறை அதிகாரிகளுக்கும் போலீசுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து களியல் வனச்சரகர்கள் மற்றும் பேச்சிப்பாறை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். யானை மிதித்து பலியான மணியின் உடலை சம்பவ இடத்தில் இருந்து கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக நாகர்கோவில் ஆசாரிப்பள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மணி பலியானது குறித்து அவரது குடும்பத்தினருக்கு தெரிவிக்கப்பட்டது. அதனையறிந்து அவர்கள் கதறித் துடித்தனர். யானை மிதித்து ரப்பர் பால் வெட்டும் தொழிலாளி பலியான சம்பவம் அவர்களது குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் மட்டுமின்றி சக தொழிலாளர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.